என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யோவான் எழுதின சுவிசேஷத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அந்த வசனத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி உணர்த்தி காட்டுகிறார், அந்த வசனத்தின் நடுப்பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மை உள்ளவனாயிருந்து பூமி கடுத்தவைகளை பேசுகிறான். பூமியிலிருந்து உண்டானவன் பூமியின் தன்மையுள்ளவனாயிருந்து பூமி கடுத்தவைகளை பேசுகிறான் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை சற்று குறித்து கொண்டு நிதானித்து பாருங்கள். மண்ணுக்குரியதை குறித்தே பேசுகிறவர்கள், உலக செழிப்பு குறித்தே பேசுகிறவர்கள், பொன்னையும் பொருளையும் ஆஸ்தியும் அந்தஸ்தையும் குறித்தே பேசுகிறவர்கள், நீ இவ்வளவு கொடுத்து பாரு, உனக்கு எவ்வளோ கர்த்தர் கொடுப்பார் பாரு, இப்படியே உங்களுக்குள் பண ஆசையை தூண்டி கொண்டிருக்கிறவர்கள், இவர்களெல்லாம் யாராக இருக்கிறாங்க? பூமிக்குரியவர்களாயிருந்து பூமியின் தன்மையை பெற்று பூமிக்குரியதை குறித்தே பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். செழிப்பின் உபதேசத்தை செய்கிற யாராய் இருந்தாலும் அவர்கள் பூமிக்குரியவர்கள், பூமியின் தன்மை உள்ளவர்களாயிருந்து பூமிக்குரிய காரியத்தை குறித்தே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியுமா? நீங்களும் நானும் எப்படிப்பட்டவர்கள்? வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் மூன்றாவது அதிகாரத்தில் இருபதாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். நீங்களும் நானும் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, மாறாக பரலோகத்துக்குரியவர்கள். அப்படி இருக்க செழிப்பின் உபதேசத்துக்கு பின்பாக ஏன் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? மகிமைக்கு நேராய், மறுரூபத்துக்கு நேராய், கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தம் அடைவதற்கு நேராய் கடந்து வாருங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். உங்களை வஞ்சிக்கிற பண ஆசை பிடித்த ஊழியக்காரர்களை விட்டு விலகி வாருங்கள். அப்படிப்பட்ட ஊழியங்களை விட்டு உங்களை விலக்கி பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரமாய் வர இருக்கிறார். அவரை சந்திக்கும்படி ஆயத்தப்படுங்கள். அநேகரை ஆயத்தப்படுத்துங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.